Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு அருமையான சூப்பரான பதவிக்கான அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்தெந்த மாவட்டங்களில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, என்ன பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க, ஸோ அதற்கான கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், காலியிடங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, செலெக்ஷன் வந்து எப்படி பண்ணுறாங்க, விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்கு போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய மாவட்டத்தில் இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ஸோ எந்தெந்த மாவட்டங்களில் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் சமுதாய அமைப்பாளர் பணிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நாமக்கல் மாவட்டத்தில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் செயல்படும் நகர்ப்புற பகுதிகளில் காலியாக உள்ள சமுதாய அமைப்பாளர்கள் பணியிடங்களுக்கு திருச்செங்கோடு நகர்ப்புற வாழ்வாதார மையம் மூலம் வெளிச்சந்தை அடிப்படையில் தற்காலிகமாக பணியில் ஈடுபடுத்துவதற்காக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா சமுதாய அமைப்பாளர். விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர் ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முப்பத்தி ஐந்து வயதிற்குட்பட்டவராக இருத்தல் வேண்டும். குறைந்தபட்சம் ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு முடித்தவராக இருத்தல் வேண்டும். ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். எம்எஸ் ஆஃபீஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் போன்ற திட்டங்களில் கள அளவில் குறைந்தது ஒரு வருடம் பார்த்தீங்கன்னா பணி புரிந்தவராக இருக்கணும். ஒன் இயர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்க வேண்டும். அதுக்கடுத்த பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் பகுதி அளவிலான கூட்டமைப்பின் உறுப்பினராகவும் சம்பந்தப்பட்ட பகுதி அளவிலான கூட்டமைப்பிலிருந்து பரிந்துரை கடிதம், தீர்மானம் நகல் பெற்று வழங்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக இரு சக்கர வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். நாமக்கல் மாவட்டத்திற்குள் வசிப்பவராகவும் இருக்கணும். மற்றும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அமைக்கப்பட்ட பகுதி அளவிலான கூட்டமைப்பில் உறுப்பினராக இருப்பவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் புது வாழ்வு திட்டம் I F A D ஆகிய திட்டங்களில் பணிபுரிந்து நிர்வாகம் மற்றும் நிதி முறைகேடுகள் காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவராக இருத்தல் கூடாது. மேற்கண்ட தகுதி உள்ள விண்ணப்பதாரர்கள் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேர்லேயே போயிட்டு விண்ணப்பிக்கலாம் அல்லது தபால் மூலம் விண்ணப்பிக்கலாம். ரைட்டுங்களா? செயலாளர், நகர்ப்புற வாழ்வாதார மையம், சமுதாய கூட கட்டிடம், பழைய பேருந்து நிலையம், திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம் ஆறு மூன்று ஏழு இரண்டு ஒன்று ஒன்று என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவலை பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. ரைட்டுங்களா? விருதுநகர் மாவட்டத்தில் இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. நகர்ப்புற வாழ்வாதார மையம், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம். இதில் பார்த்தீங்கன்னா சமுதாய அமைப்பாளர் போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சிவகாசி மாநகராட்சியில் சமுதாய அமைப்பாளர் மூன்று காலிடம், சம்பளம் ரூபாய் பதினாறாயிரம். அருப்புக்கோட்டை நகராட்சி சமுதாய அமைப்பாளர் ஒன்று, மாத சம்பளம் ரூபாய் பதினஞ்சாயிரம். ராஜபாளையம் நகராட்சி சமுதாய அமைப்பாளர் ஒரு காலிடம், மாத சம்பளம் ரூபாய் பதினஞ்சாயிரம். விருதுநகர் நகராட்சியில் சமுதாய அமைப்பாளர் ஒன்று, மாத சம்பளம் ரூபாய் பதினஞ்சாயிரம். திருவில்லிபுத்தூர் நகராட்சியில் சமுதாய அமைப்பாளர் ஒரு காலிடம், மாத சம்பளம் ரூபாய் பதினஞ்சாயிரம். சேத்தூர் மற்றும் செட்டியார்பட்டி பேரூராட்சிகள் சமுதாய அமைப்பாளர் ஒரு போஸ்ட்டு, மாத சம்பளம் ரூபாய் பதினான்காயிரம். மொத்த காலிடங்கள் எட்டு காலிடங்கள். இது பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் சமுதாய அமைப்பாளர் போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்திங்கன்னா ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ரைட்டுங்களா? ஸோ அதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ விருதுநகர் மாவட்டத்தின் அஃபீஷியல் வெப்சைட்டில் இதற்கான நோட்டிஃபிகேஷனும் அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் பதிவிறக்கம் செய்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு விண்ணப்பங்களை அனுப்பணும். ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்தாக எந்த மாவட்டம்ன்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. சமுதாய அமைப்பாளர் பணிக்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க.
சமுதாய அமைப்பாளர் மதுரை மாநகராட்சியில் கொடுத்துருக்காங்க. சமுதாய அமைப்பாளர் போஸ்ட்டு ஐந்து காலிடங்கள். ரைட்டுங்களா? ஸோ இதற்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் முப்பத்தைந்து வயதிற்குள் இருக்கணும். ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். கணினி இயக்கத்தில் அடிப்படை தகுதிகள் எம்எஸ் ஆஃபீஸ் பெற்றிருத்தல் வேண்டும். தகவல் தொடர்பில் திறன் பெற்றவராக இருக்கணும். ரைட்டுங்களா? மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினாறாயிரம் வந்து தராங்க. அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா பணி ஏற்ற நாளிலிருந்து ஒரு வருட கால பணி நிறைவு செய்த பின் அடிப்படை ஊதியத்தில் மூன்று சதவீதம் வருடாந்திர ஊதிய உயர்வு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்று சதவீதம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னா அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அடிப்படை ஊதியத்தில் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ரைட்டுங்களா? ஊதிய உயர்வு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்ப படிவம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம், மதுரை மாவட்டம். ரைட்டுங்களா? மாவட்டத்தின் பெயர், பதவியின் பெயர், உள்ளாட்சி அமைப்பு. ஸோ விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சிடுங்க. மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவண நகல்கள் அனைத்திலும் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா மூன்று மாவட்டத்தினுடைய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய மாவட்டத்தை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. மஸ்ட் அந்த வீடியோ நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க.